Tamil Cinema வை பொறுத்தளவுல ரொம்பவே பிஸியான இளம் நடிகர்கள்ல ஒருவராக இசையமைப்பாளர் gvprakash இருந்து வராருங்க. அதே மாதிரி தாங்க நம்ம பாடகி சைந்தவியும் கூட. இருவருமே காதலித்து திருமணம் செய்து கொண்டாங்க. ஜிவி மற்றும் சைந்தவி இருவருமே ஒரே பள்ளியில் படித்தவங்க. பள்ளி காலத்திலிருந்தே காதலித்து வந்த இவங்க கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டாங்க. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த அழகான தம்பதியினருக்கு பெண் குழந்தை பிறந்தது. தங்களது மகளுக்கு அன்வி அப்படின்னு சொல்லி செல்ல பெயரையும் வைத்திருக்கிறாங்க. தனிப்பட்ட வாழ்க்கையில மட்டும் இல்லாமல் திரை வாழ்க்கையில் இருவருமே சேர்ந்து பணியாற்றி இருக்கிறாங்க. ஜிவி இசையமைத்த பல அழகான பாடல்களை தனது குரலின் மூலமாக மேலும் அழகாக்கியவங்க தாங்க சைந்தவி. ஆனாலும் தற்போது ஏற்பட்டுள்ள கருத்து வேறுபாடுகள் காரணமாக இருவரும் விவாகரத்து பெறப்போவதாக சமூக வலைதளங்கள்ல வெளியான தகவல்கள்னால அனைத்து ரசிகர்கள் மத்தியிலையுமே ரொம்ப மனக்குழப்பம், அதே நேரத்துல மன உளைச்சலும் ஏற்பட்டிருக்குதுங்க. தயவு செய்து நீங்க பிரிந்துராதீங்கப்பா, நீங்க எப்பவுமே சேர்ந்தே இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா ரசிகர்களுமே எதிர்பார்க்கிறதோடு திரைப்பிரபல்யங்களும் இந்த செய்தியால ரொம்பவே அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கிறாங்க.